Anbilmahesh Poyyamozhi அரசிற்கும் என் நாட்டிற்கும் கடமையை செய்யவும் பிறருக்கு உதவி செய்யவும் சாரணிய விதியை பின்பற்றி நடக்கவும் முயல்வேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஜம்பூரி ஜம்பூரி வைர விழா ஜம்பூரி. ஜம்பூரி ஜம்பூரி வானை எட்டும் ஜம்பூரி. தரணி புகழ் தமிழ்நாட்டில் சாரணர் எங்கள் கூடுகை நிகழ்த்துகின்ற அணிவகுப்பில் நீளும் எங்கள் தோழமை. ஜம்பூரி ஜம்பூரி வைர விழா ஜம்பூரி. செல்லும் படையே சாரணியம், வெகுமக்கள் படையே சாரணியம், எதற்கும் தயாரே சாரணியம், எண்ணி துணிவதே சாரணியம்.
The chief guest for this function, our Honorable Deputy Chief Minister of tamilnadu, Thiru udhayanithistalin. He not only represents the youth of tamilnadu, sometimes the youth of India with his powerful words.
இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் 3 மாதங்களுக்கு முன்பிருந்து நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், மாநில சாரண சாரணியம் இயக்கத்துடைய தலைவர் அருமை நண்பர் மகேஷ் Poyyamozhi அவர்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
உயிர்கள் எல்லாம் ஒன்றேதான், ஓங்கி ஒலித்தே முழக்கமிடு.
இங்க வருகை தந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் உங்க எல்லாத்துக்கும் அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான். அதனால உங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்க இருக்கோம். நாங்க 24/7, 24/7 எங்களுடைய ஆபீசர்ஸ் இருந்துட்டே இருப்பாங்க. சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனடியாக நம்முடைய கண்டிஜென்ட்ல சொல்லுங்க. மிச்சத்தை பார்த்துக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. Very good, all the best.
வெகுமக்கள் படையே சாரணியம், எதற்கும் தயாரே சாரணியம், எண்ணி துணிவதே சாரணியம். ஜம்பூரி ஜம்பூரி நூற்றாண்டு ஜம்பூரி.
இந்த ஜம்போரியில் பல மாநிலங்களிலிருந்து வந்து மொழி, மதம், ஜாதி போன்றவற்றையெல்லாம் மறந்து இந்தியாவின் குடிமகன் என்ற ஒரே எண்ணத்தில் அனைவரும் ஒன்றாக கூடி ஒரே இடத்துல 7 நாட்கள் நீங்க எல்லாம் கேம்ப் லைஃப் நடத்த போறீங்க. முத்தமிழர் கலைஞருடைய எண்ணமும் இதேதான். மனிதர்கள் யாரும் ஒருவருக்கு ஒருவர் எந்த வேறுபாடும் பார்க்காமல் மனிதாபிமானத்தோடு மனித பண்புகளை உயர்த்தி வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே குறிக்கோள்.
I extend my heartfelt gratitude to our Honorable Chief Minister who continues to inspire and support us, and to the Honorable Deputy Chief Minister accepting this invitation, and really on his presence, this is going to be one of a very successful Diamond Jubilee, one of the very successful Muthamizhar Kalaignar Jamboree in the history of Scouts and Guides. Thank you.